உசிலம்பட்டியில் விசிக கட்சியின் சார்பில் சட்டமேதை டாக்டர் அம்பேத்கரின் 69வது நினைவு நாள் அனுசரிப்பு. இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின் தந்தை மற்றும் சட்டமேதை டாக்டர் அம்பேத்கரின் 69வது நினைவு நாளையொட்டி பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் அமைப்புகள் சார்பில் நாடு முழுவதும் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி முருகன் கோவில் முன்பு விசிக கட்சியின் சார்பில் சட்டமேதை அம்பேத்கரின் 69வது நினைவு நாளையொட்டி அம்பேத்கரின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதில் விசிக, மக்கள் அதிகாரம், தமிழ் புலிகள் கட்சியினர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு வீரவணக்கம் செலுத்தினர். வீரசேகர், மதுரை மாவட்ட தலைமை செய்தியாளர்.
தந்தை பெரியாருக்கும், இமானுவேல் சேகரனாருக்கும், இமானுவேல் சேகரனாருக்கும் வீர வணக்கம் செலுத்துகின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, தந்தை பெரியாருக்கு மாவீரன் வீர வணக்கம் செலுத்துகின்றோம். வீர வணக்கம் செலுத்துகின்றோம். வீர வணக்கம் செலுத்துகின்றோம். வீர வணக்கம் செலுத்துகின்றோம். விடுதலை சிறுத்தைகள். ஜெய் பீம். ஜெய் பீம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். எரிபடும் சேரிகளும், எரிபடும் சேரிகளும், இடிபடும் மசூதிகளும், இடிபடும் மசூதிகளும், இடிபடும் மசூதிகளும், இடிபடும் மசூதிகளும். ஒரு நாள் ஒரு வீரம். சாதி ஒழிப்பு களத்தினிலே, சாதி ஒழிப்பு களத்தினிலே, சாதி ஒழிப்பு களத்தினிலே, சாதி ஒழிப்பு.